வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அந்த பஸ் ஸ்டாண்டோட மாடியிலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு அழகான Kerala Model Roofing ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூஃபிங் எதுக்காக அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்து மேலே வைக்கிறதுக்காக இந்த ரூஃபிங் ஒர்க் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரூஃபிங் ஸ்கொயர் ஃபீட் எல்லாமே சேர்த்து ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட், நல்ல ஒரு பெரிய ஏரியா தான், நல்ல ஒரு பெரிய பட்ஜெட்டான ரூஃபிங் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவு போட்டியில் தான் அந்த வேலையை எடுத்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு பேர் இதற்கு வந்து கொட்டேஷன் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இந்த வேலை பார்த்திங்கன்னா நமக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அது எப்படி இந்த வேலை நம்ம எடுத்தோம், இங்கே என்ன பண்ணியிருக்கோம், இது என்ன மாதிரி ரூஃபிங்கு எல்லாமே நான் அதில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் இருக்குது. அதை அழுத்துனீங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட இந்த ரூஃபிங் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம். மினிமம் பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி ரூஃபிங் இருக்குது டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டியோட அமைச்சு கொடுத்துட்றோம். இங்கே போட்டிருக்கிற இந்த ரூஃபிங் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஷீட் ரூஃப், அதாவது நம்ம பேசிக் மாடலான ஸ்டார்டிங் மாடலான ஷீட் ரூஃப், அதாவது சிங்கிள் லேயர் ஷீட் ரூஃப் பண்ணியிருக்கோம்.
முதல்ல நம்ம இந்த ஆர்டரை எப்படி எடுத்தோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃபால் சீலிங் பண்ணிவிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறதுக்காக இந்த ரூஃபிங் ஒர்க் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்குங்க.
இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து யூடியூப்பில் பார்த்து தான் இந்த கஸ்டமர் நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தாரு. இந்த மாதிரி யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பார்த்தோம், நல்லாயிருக்கு, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணணும், நேரில் வாங்க, வந்து பார்த்துட்டு அளந்துட்டு எனக்கு எவ்வளோ கொட்டேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க அப்படின்னாரு. நானும் நேரில் போயிருந்தேன். போய் பார்த்துட்டு அளவெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறு டு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வருங்கண்ணா, அதாவது ரூஃபிங் மெஷர்மெண்ட் படி அப்படின்னு சொல்லிட்டு கொட்டேஷன்ஸ் வந்து நான் கொடுத்துட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ரேட் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ஹையாக இருக்குது, ஏன்னா நிறைய பேருக்கு நான் கொட்டேஷன் வாங்கியிருக்கிறேன். கிட்டத்தட்ட அவர் பதினெட்டு பேருக்கு கொட்டேஷன் வாங்கியிருக்காரு. நான் கொட்டேஷன் வந்து வாங்கியிருக்கேன், நீங்கள் வந்து கரெக்டான உங்கள் பெஸ்ட் ரேட்டை கொடுங்க, அப்போ தான் நான் வந்து முடிவு பண்ண முடியும். என்ன தான் நீங்கள் குவாலிட்டியாக இருந்தாலும் அந்த ரேட் வைஸ் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஹையாக தான் இருக்குது, அதனால் உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டு கொடுங்க, நான் வந்து கன்சல்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட் ஒன்று கொடுத்துருந்தோம். அதாவது ரொம்ப பெரிய அளவில் மாற்றம் இல்லை, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்னும் ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி அந்த ரேட் வந்து கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு பேருக்கு ஏற்கனவே கொட்டேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கும் நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது ரூபா தொண்ணூறுரூவா வரைக்குமே டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து அந்த ரேட்டை வந்து கொடுத்துருந்தோம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஆனால் அப்படி இருந்துமே கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவான்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருந்துமே அந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா எனக்கு தான் வேலை கொடுத்தாரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்னமும் மக்கள் பார்த்திங்கன்னா பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம குவாலிட்டிக்கும் ஃபினிஷிங்க்கும் ஒழுக்கத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு இது மூலிமா உங்களுக்கு தெரியும். அதாவது என்ன தான் அந்த ரேட் வைஸ் மற்றவங்களுக்கு கம்மியாக இருந்தாலுமே குவாலிட்டி அப்படிங்கிறது நான் சொன்னேன், இந்த மாதிரி இவ்வளோ ஸ்பெக்கு, இந்த மாதிரிலாம் இந்த ஷீட்லாம் போடுறோம், இப்படி இம்போர்ட்டட் ஷீட்டு, இது இந்த மாதிரி பைப் போடுறோம், இது இவ்வளோ வெயிட்டில் போடுறோம், இத்தனை அடிக்கு ஒன்று கொடுக்குறோம். ஸோ அந்த டீட்டெயில் அவர் கொடுத்தோன்னே ஸோ குவாலிட்டி வைஸ் அவர் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டார்.
அடுத்து ஃபினிஷிங்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த ஃபினிஷிங்னா என்னென்னா திறமையாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். திறமையான எப்படி? திறமை வச்சுருக்கிறவங்க திறமையாக இல்லைங்க. இந்த வேலையை ரொட்டீனாக பண்ணுறவங்களுக்கு தான் நுணுக்கம் தெரியும். டக்குன்னு வேலை செய்ய முடியும், ஃபினிஷிங்காக வேலை செய்ய முடியும். ஏன்னா ரொட்டீனாக இதே வேலை தான் எங்கள் ஆளுங்க செய்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வெல் டேலண்டட், அதாவது அவனுக்கு தெரியும் போனாவே அந்த வேலை வந்து எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஃபினிஷிங் ஒர்க் வந்து தெரியும். அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் நாங்களும் கொடுத்துட்றோம். அதாவது ஆறு வகையான ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம் நாங்கள் ரூஃபிங்க்கு. ஜஸ்ட்டு ஒரு இன்ச்சு ஒரு ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி ஸ்க்ரூ மட்டும் இல்லாமல் ஆறு வகையான ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். அதனால தான் எங்களோட சீட்டோட ஸ்டிச்சஸ்லாம் நல்லா பாண்டிங் ஆகி பார்க்க நல்லா டீட்டெயிலாக இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கிட்ட திறமையாக வேலை செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவருக்கு விளக்கம் கொடுத்தேன். ஒரு நல்ல ப்ரீஃபாகவே கொடுத்தேன். அந்த வகையில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு. மூணாவது ஒரு விஷயம் ஓனரோட பழக்க வழக்கம். ஓனரோட பழக்க வழக்கம்னா எப்படி வந்தோம், ஆர்டர் எடுத்தோம், போனோம் அப்படின்னு இல்லாமல் சைட்டுக்கு வந்து வந்து பார்க்குறது, விசிட்டிங் பண்ணுறது, அப்புறம் கஸ்டமர்கிட்ட கரெக்டாக பேசுகிறது, இந்த பணத்தை வாங்கிட்டு ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் கிடையாது. கரெக்டாக நீட்டாக ஒரு ஒரு இப்போ இந்த ஒர்க் பண்ணுறோமா, வெல்டிங் ஒர்க் ஜாப் ஒர்க் பண்ணுறப்ப ஒரு அமௌண்ட்டு அதை முன்கூட்டியே இவ்வளோ வரும், இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி பேமெண்ட் டேர்ம்ஸு, அவர் என்ன பண்ணணும், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அவருக்கு டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த மாதிரி இர்ரெஸ்பான்சிபிளாக ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் என் சைட்லேருந்து எந்த பிரச்சனையும் வராதுன்னு அப்படிங்கிற விளக்கம் கொடுத்துருந்தேன். மூணுமே அவருக்கு பிடிச்சிருந்துச்சிங்க. குவாலிட்டி இருக்குது, ஃபினிஷிங்காக திறமையான வேலை செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க, என்னோடய ப்ரொஃபைலை பற்றி நான் எப்படி இருப்பேன், நான் எப்படி நடந்துக்குவேன் அப்படிங்கிற கேரக்டரும் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாமே அவருக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யுங்க பார்க்குறேன் அப்படின்னாரு. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடுனா மட்டும் பணம் கொடுங்க அப்படின்ட்டேன். திருப்தியாக லாஸ்ட் பேமெண்ட்டு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு நான் கேட்குறேன், அதாவது உங்கள்கிட்ட கேட்குறேன், அண்ணா நாங்கள் வேலையை முடிச்சிட்டோம், நாங்கள் கிளம்பி போகலாமா எங்கள் லொக்கேஷனுக்கு அப்படின்னு நான் கேட்குறப்ப, ஆ சரிப்பா நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் தான் நான் வண்டி எடுப்பேன், இல்லைன்னா நீங்கள் என்ன குறை சொல்கிறீங்களோ அந்த குறையை நான் சரி செஞ்சு கொடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். ஸோ எல்லாமே சொல்லும்போது அவருக்கு எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. தொண்ணூறுரூவா கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் இருந்தாலும் வேலை எனக்கு தான் கொடுத்தாரு. இப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கங்க, என்கிட்ட வந்து காஸ்ட் அதிகம்தான். நான் நல்லா சொல்கிறேன், வீடியோ பார்க்குற ஒரு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கங்க, என்கிட்ட காஸ்ட்டு கம்மின்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. என்கிட்ட காஸ்ட் அதிகம்தான், நான் குவாலிட்டியாக பண்ணுறேன், ஃபினிஷிங்காக பண்ணுறேன். என்னால் மற்றவங்களை விட கம்மி விலைக்கு கொடுக்க முடியல. நான் என்னங்க பண்ணிட்டோம், எல்லாமே குவாலிட்டியாக போட்டுடணும், ஃபினிஷிங்காக போட்டுடணும், ரேட்டு மட்டும் கம்மினா எப்படி பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கட்டுங்களா? டாட்டா கம்பி, அல்ட்ராடெக் சிமெண்ட்டு, இதெல்லாம் ஏன் ரேட் அதிகமாக விற்கிது? ஏன் மற்ற கம்மி விலையெல்லாம் சிமெண்ட் இருக்குது இல்லை, கம்மி விலையெல்லாம் பைப் கம்பியெல்லாம் இருக்குது இல்லை, இருந்தாலும் டாட்டா ஏன் அந்த ரேட்டை வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக கொண்டுட்டு போகலை? மற்ற கம்பி வந்து கொடுக்குறாங்க, நாம்பளும் வந்து மலிவு, அதாவது போட்டி விலைக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். டாட்டா இறங்குதா? இல்லை அல்ட்ராடெக் சிமெண்ட் இறங்குதா?
இறங்காது இல்லை. ஏன்னா முடியாது, கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அந்த சிமெண்ட்டில் நல்லா பாண்டிங் இருக்கும், அந்த கம்பி ஈஸியாக ரஸ்டிங் ஆகாது. ஸோ அதுக்குண்டான தன்மை அந்த கம்பியில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நாங்களும் அப்படி தான் குவாலிட்டியாக பண்ணுறோம். டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறோம், சர்வீஸ் வாரண்ட்டி கொடுக்குறோம். ஏதாவது ப்ராப்ளம் லீக்கேஜ்னாலும் வந்து பார்க்குறோன்னு சொல்லியிருக்கோம். நே சைட் லீக்கேஜ் வந்தால் நம்ம பார்த்துருக்குறோங்க. இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது. வேலை செஞ்சுட்டா அவ்வளோதான், ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நாங்களாம் சர்வீஸ்னால் போய் பார்க்குறோம், வாரண்டியை கலர் ஏதாவது ப்ரா ப்ராப்ளம் வருதா எது அப்படின்ட்டு போய் உடனே போய் பார்க்குறோம், அது உடனே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரிலாம் யாருமே இல்லைங்க. ஃபஸ்ட் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா Apollo pipe sheet German import twenty years warranty matte finishing sheet, colour போகாது, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இப்படியே தான் இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது யூஸ் பண்ணுற வெல்டிங் ராடு பார்த்தீங்கன்னா திருச்சி பெல் கம்பெனி அப்ரூவ் பண்ண சோனி ஆர்க் வெல்டிங் ராடு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிராண்டடான நல்ல கம்பெனியோடைய வெல்டிங் ராடு தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ தான் நல்லா வந்து வெல்டிங் ஆகும். எல்லாமே ஃபுல் வெல்டிங் ஜாப் ஒர்க் தான் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் டிசைன்ஸ்லாம் தாம்சன் பிராண்டுங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மல்டிவுட் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மெட்டீரியலு. ஆறு வகையான ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம், அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். தார் ஷீட் வந்து அந்த ஜாயிண்ட் முகுடு வருது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் தார் ஷீட் யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி நிறைய மெட்டீரியல் நான் நிறைய வீடியோவில் ஏகப்பட்டதாக சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். அதனால் மற்றவங்களோட என்னோடய ரேட் அதிகமாக இருக்குதுங்க. காஸ்ட் பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.